எல்லாரும் போங்க, கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
தம்பி மூலையில போய் ஏன் தம்பி நிக்கிறீங்க?
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா. தாய்மார்கள் யாருமே கோபம் போட மாட்டேங்க.
அப்படி பிடிக்குமா வீர கைதட்டியா சிங்கம்டா. தங்கச்சி தஞ்சாவூர் மாவட்டம் மேட்டுப்பட்டி
குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாட்டு வீர தமிழச்சி மாடு. வீர தமிழச்சி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையா அருமையா வீர தமிழச்சி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
வீர தமிழச்சி கைத்தறி உற்சாகப்படுத்த சூப்பர்மா.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு. தம்பி ஒரு டைனிங் டேபிள், ஒரு
அந்த பொண்ணுக்கு மாடு நல்ல முயற்சி பண்ணுது. அந்த பொண்ணுக்கு
பாப்பா இங்க வா. ரொக்க பரிசு.
அந்த பொண்ணுக்கு கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
பாப்பா இங்க வா.
சிங்கில கொண்டாந்து
வீர தமிழ்ச்சி மாடு கைது போடு மாடு. கைதட்டி கைது உற்சாகப்படுத்துங்க. போஸ்ட் மாஸ்டர் வெற்றிவேல் போஸ்ட் வீர தமிழ்ச்சி மாடு. அழகா வீர தமிழ்ச்சி மாடு.
ஒரு அண்ணா அந்த வீரருக்கு கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு ராஜா கிளிப்பா. கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு மணப்பாறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அந்த வீர தமிழச்சி மாடு ராஜா கிளிப்பா. ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரகசன் ஒரு டைனிங் டேபிள். அருமையான கலர் வீர தமிழச்சி கால சூப்பர் மாடுங்க. அடிச்சு தூக்கி புரட்டி எடுக்குது வீர தமிழச்சி மாடு ராஜா கிளி வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் எஸ் எஸ் நான் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டில். கைத்தறி உற்சாகப்படுத்த வீர தமிழச்சி மாடு ஜம்முன்னு கயிறை போட்டு அரு. குப்பக்குடி முத்துசங்கர் முன்னாள் ராணுவ அதிகாரிக்கு வந்த மாடு. குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் வீர தமிழச்சி மாடுப்பான்.
கயிறு போடுந்தாக்கா.
முன்னாள் ராணுவ அதிகாரி அண்ணன் முத்துசங்கருக்கு வந்த மாடுப்பான். குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் வீர தமிழச்சி மாடு. வீர தமிழச்சி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையா அருமையா வீர தமிழச்சியா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
வீர தமிழச்சி கைத்தறி உற்சாகப்படுத்த சூப்பர்மா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த வீர தமிழச்சி.
இறையா மாடு.
குப்பக்குடி முன்னாள் ராணுவ அதிகாரி வழங்க ரொக்க பரிசு ஒண்ணு. முத்துசங்கர் வழங்க ரொக்க பரிசு ஒண்ணு. மட்டம்பட்டி குமரேஸ்வரர் வழங்க ஒரு வெள்ளி காசு. மேலக்கோட்டை மாணிக்கத்தேவருக்கு அந்த மாடு. மாம்பட்டி சிவா மாடு சேவல.
போஸ்ட் மாஸ்டர்
வீர தமிழச்சி மாடியா முடிந்தா கயிறு போடுமா. இந்த அழகை எல்லாரும் போங்க, கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
தம்பி மூலையில போய் ஏன் தம்பி நிக்கிறீங்க?
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா. தாய்மார்கள் யாருமே கோபம் போட மாட்டேங்கிறீங்களே.
தம்பி பேச்ச மாத்திடுவோம். மூலையில போய் நிக்காதீங்க, முன்னாடி வாங்க. வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஊர் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை விடுதி எஸ்கே மாரிமுத்து மாடுப்பா.
கொஞ்ச நேரம் கேம தள்ளாத.
முக்காணிப்பட்டி கிராம சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை விடுதி எஸ்கே மாரிமுத்து மாடு. வர்ற மாட்டுக்கு
ஆமா பக்கம் மாநகர
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
முட்டாள ஒரு குக்கர் போற மாட்டு.
பாப்பாடு எஸ் எம் பேணி காந்தாடு எஸ் எம் மதியழக மாடு. குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாடு வீர தமிழ்ச்சி மாடு. கைது போடு மாடு. கைதட்டி கைது உற்சாகப்படுத்துங்க. போஸ்ட் மாஸ்டர் வெற்றிவேல் போஸ்ட் வீர தமிழ்ச்சி மாடு. அழகா வீர தமிழ்ச்சி மாடு. ஒரு குத்து வழக்கு வீர தமிழச்சிக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு குத்து வழக்கு. ஒரு குத்து வழக்கு, ஒரு அண்டா. தங்கச்சி வாங்க விஜயபாரதி.
அண்டா.
Tamilnadu Jallikattu பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் எம் எஸ் விவேக் மாடு. பாப்பாவதி டி நாதன் சம்பந்த மாடு.
அவனை போக சொல்லு கமிட்டி, அவனை போக சொல்லு.
பாப்பாவதி எஸ்பிஎம் குணாவுக்கு வந்த மாடு. புல்லட் குரூப்ஸ் மீனம்பட்டி எம் எஸ் பழனி உடையார் மாடு. விஜயபாரதி குத்துவிளக்கு வேண்டாமா?
கமிட்டி போக சொல்லு.
சரி சரி சரி,
ஏ கமிட்டி, அவன் போக சொல்லு, போக சொல்லு. கமிட்டி போக சொல்லு. ஏ
பாப்பாவதி வாங்கிட்டு தானே
கமிட்டி,
வார மாட்டுக்கு ஒரு குத்து விளக்குப்பா, சிறப்பு பரிசு.
குச்சி வாங்க, குச்சியை வாங்கு, குச்சியை வாங்கு.
பாப்பாவதி எஸ்பிஎம் குணாவுக்கு வந்த மாடு. புல்லட் குரூப்ஸ் மீனம்பட்டி எம் எஸ் பழனி உடையார்.
தம்பி வெளியில போயிருங்க, தம்பி வெளியில போயிருங்க. ஒரு வீர பெண்மணி அது பொண்ணு கொண்டாந்தா இருக்குது. குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் வீர தமிழச்சி மாடு. நெம்மக்கோட்டை மாரியப்பன் தெரு பாலி அவருக்கு மாதிரி இருப்பான்.
சூப்பர் மாடு,
அருமையான காலை நல்ல முயற்சி பண்ண அந்த பொண்ணை பார்த்து கத்துக்குங்கய்யா. சிங்கில கொண்டாந்து இருக்குது. நாடு நல்ல முயற்சி. மாட்டோட ஓனர் ஒதுக்கி மாடுபிடி வீரர் ஒதுக்கி காலை பின்னாத, காலை பின்னாத, காலை மேல தூக்கி எக்ஸ்ட்ரா டைம் உனக்கு காலை மேல தூக்கிக்க. மாடு நல்ல முயற்சி பண்ணுது, காலை மேல தூக்கிக்க.
அருமையான மாடுண்ணே,
தூக்குனாதான் தம்பி உனக்கு பரிசு. தூக்கு, காலை மேல தூக்கு. நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்று அர்த்தம்.
சூப்பர். ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு. தம்பி ஒரு டைனிங் டேபிள், ஒரு
அந்த பொண்ணுக்கு ஒரு மாடு நல்ல முயற்சி பண்ணுது. அந்த பொண்ணுக்கு சிறப்பு.
பாப்பா இங்க வா, ரொக்க பரிசு.
அந்த பொண்ணுக்கு கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
பாப்பா இங்க வா.
சிங்கில கொண்டாந்து மத்த மாட்டுக்கார துண்டு சுத்துறாரு, சரங்கு சுத்துறாரு, அந்த பொண்ணை பார்த்து கத்துக்குங்க.
அந்த ஒரு பரிசு போடுறது, ஒரு ரொக்க பரிசு.
மாடு அப்படியே ஆகுது, ஜெயிக்குது தோக்குது வேற விஷயம்.
கம்மல் எங்க பாப்பா?
களத்துல நிக்குது தனியா.
பாப்பா கொஞ்சம்
நெம்மக்கோட்டை கலரி பிறகு சிறப்பு மாடு. சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சீரர் கொன்னாங்கல் சரஸ் சார்பாக சிறுவ விருதி ஏபிகே பிரதர்ஸ் மாடு.
ஒரு ஃபேன் கொடுத்துருவானே. சூப்பர் மாடுங்க போனேன்.
இப்ப நிப்பாட்டுப்பா, அந்த பையனுக்கு ஏதோ பிளட் வருது என்னன்னு பாருப்பா. என்னடா அது உட்கார்ந்து எந்திரிக்க மாட்டேற தம்பி? ரத்தம்டா, நீ என்னடா தக்காளி ஜூஸ் மாதிரி எல்லாம் உட்கார்ந்து இருக்கீங்க.
பாருங்க, அது
அண்ணே மாடு அழுத்தாதீங்களே.
மாடு வெட்டிடாதீங்க. அது கூட்டி வாசு
பொன்னாங்கல் சரஸ் சார்பாக சிறுவா விடுதி ஏபிகே பிரதர்ஸ் மாடு.
சார்.
கலரி பிரதர்ஸ் சார்பாக அந்த மாடு.
ஏப்பா, ஏய் உள்ள வெளிய போடா, வெளிய போடா, ஏய் வெளிய போடா, வெளிய போடுங்க. டாடா வர சொல்லுங்கப்பா, அடிக்க வெளிய போடா,
கலரி பிரதர்ஸ் சார்பா. அண்ணே அண்ணே விழா கம்பு கொஞ்சம் விரட்டுங்கண்ணே,
வெளிய போ. ஏன் படிக்கிற வெளிய போ, அடிச்சு வாத்தியா எல்லாத்தையும்.
விரட்டுங்கண்ணே.
போறியா?
மாடு சூப்பர்
ரைட்டு. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு வெளியே போ.
மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு அங்க போ, இங்க.
அன்பு தங்கச்சி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கை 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 உற்சாகப்படுத்துங்க. கை கை உற்சாகப்படுத்துங்க. கை அப்படி பிடிக்குமா வீடு? கைதட்டா சிங்கம்டா தங்கச்சி. தஞ்சாவூர் மாவட்டம் மேட்டுப்பட்டு பி கே பட்டணம் என் தங்கச்சி
கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
வீரத்தமிழச்சி மாடு மேலப்பழுவூர் ரியாப்பா. கேஎம்ஆர் வீரத்தமிழச்சி மேலப்பழுவூர் ரியாப்பா. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை வீரருக்கு வாழ்த்து, காலை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். வந்து பரிசு வாங்கிட்டு போங்கம்மா.
வாமா
வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பாப்பா, டோக்கன் வந்து வாங்கிட்டு போங்க.
காரைக்காரன் அருங்கால் இளங்கோவன் மாடு டைலர் மாடு.
தம்பி மாட்டுக்கார.
காரைக்காரன் அருங்கால் இளங்கோவன் மாடுப்பா. உண்மையிலே தரமான வீரர். சும்மா மாட்டு கணக்குக்கு பரிசு கொடுக்குறாங்க. உண்மையிலே தரமா யாரு நல்ல மாடு பிடிக்கிறாலும் அந்த வீரரை பாராட்டணும். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை காலை வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ஃபேன். ஒரு அண்ணா அந்த வீரருக்கு. கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு ராஜா கிளிப்பா. கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு மணப்பாறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அந்த வீர தமிழச்சி மாடு ராஜா கிளிப்பா. ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். அருமையான கலர் வீர தமிழச்சி கால சூப்பர் மாடுங்க. அடிச்சு தூக்கி புரட்டி எடுக்குது வீர தமிழச்சி மாடு ராஜா கிளி வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டில். கைதடி உற்சாகப்படுத்த வீர தமிழச்சி மாடு ஜம்முன்னு கயிறை போட்டு அருமையா எழுதிட்டு போறாங்க. முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வராசர் பண்ண மாடு என் புலம்பட்டி முத்துக்கண்ணு மாடுப்பான். என் புலம்பட்டி முத்துக்கண்ணு மாடு புரிஞ்சுப்பாரு. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பாரு. என் புலம்பட்டி முத்துக்கண்ணு மாடு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வராசர் பண்ண மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ்எஸ் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. ஏன்னா அக்காவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கு போல இருக்க, ஒண்ணும் பண்ண முடியாது. கோவி உள்ளூர் மணியம் மரியராஜுக்கு அந்த மாதிரி பொய்கைப்பட்டி எம்எஸ்பி நல்ல தம்பி மாடுப்பான்.
சின்னையம்பட்டி ராஜா மாடு, சின்னையம்பட்டி ராஜா மாடு அடுத்து வர்றது. சின்னையம்பட்டி ராஜா மாடு வர்றப்பா சுஜித் சார்பா கொண்டு வரப்பட்ட மாடு.
வீர தமிழச்சிக்காகப்பா, வீர தமிழச்சிக்காக.
எடுத்து எடுத்து வெளியேத்து வெளியேத்து. சின்னையம்பட்டி ராஜா மாடுப்பா, சின்னையம்பட்டி ராஜா மாடு.
வீர தமிழச்சிக்காக சூப்பர்யா, சூப்பர்யா. வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடுப்பா. வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு.
பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்.